ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து மண்டே மார்னிங் எடுத்த vlog தான் இது. மண்டே மார்னிங் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் நல்லா பனி மூட்டமாக தான் இருந்தது. எந்திரிச்சு நல்லா இந்த கிளைமேட்க்கு சூடாக ஒரு காஃபி குடிச்சிட்டு தான் மற்ற வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு பூட்டு திறந்துட்டு கொஞ்ச நேரம் வெளில போயும் பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. ரோடு ஃபுல்லாகவே பனியாக இருந்தது, எதுவுமே தெரில. இத்தனைக்கும் வண்டிங்க போயிட்டு தான் இருக்குது, ஆனால் சுத்தமாக தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் பார்த்தாலும் நல்லா பனி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு எட்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், எட்டு எட்டரைக்கா இருக்கும். குதிரைலாம் வந்திருந்தது. சரி அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் அப்படியே கொஞ்ச நேரம். எனக்கு குதிரைனா பிடிக்கும், அதெல்லாமே கிட்ட பார்க்குறது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் ஒரு பயம்தான், எங்கே இடிச்சிருமோ இல்லை கடிச்சு கிடிச்சு வச்சிருமோன்னு ஒரு பக்கம் பயம். இருந்தாலும் எனக்கு தெரியாது குதிரை என்ன பண்ணுன்ட்டு, அதனால கொஞ்சம் தூரமாகவே நின்று ஜூம் பண்ணி கொஞ்சமாக வீடியோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வேறு, குதிரை நல்லா இருந்தது. எனக்கு அனிமல்ஸ்னாலே பிடிக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுவும் எங்கள் ஏரியாக்கே வந்திருந்தது. அப்புறம் எப்படி விடுவேன், வாங்க உங்களே வீடியோ எடுத்து போட்டுறேன்ட்டு அவங்களே வீடியோ எடுத்துன்னு இருந்தேன் கொஞ்ச நேரம். சரி எடுத்துகிட்டு திரும்பவும் போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன் உட்காஞ்சி. சரி என்ன பண்ணுறது, எனக்கு காஃபி இல்லைன்னா வேலையே ஆகாது. காலையில் போட்டு குடித்ததோட சரி, திருப்பி செகண்ட் டைம் ஒரு காஃபி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சமாக வடை தான் செஞ்சுருந்தேன், மசால் வடை செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு, ஏன்னா காலையிலே டெம்ட்டாக இருந்தது, எதாவது சாப்பிட்ணும் போல். ஏன்னா பார்த்தீங்கனாலே தெரியும் கிளைமேட் எப்படி இருந்ததுன்ட்டு. இந்த மாதிரி கிளைமேட்டில் எதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சரின்ட்டு வடை செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்லாம் வடை வராது ஃப்ரெண்ட்ஸ் செய்யவே, எனக்கு இந்த வடை சுத்தமாகவே வராது. மெது வடைலாம் கூட செஞ்சுருவேன் நான். அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் அதுக்கப்புறம் அதை கற்றுக்கிட்டேன். இது இப்போ தான் கொஞ்சம் நல்லா வருது. நல்லா இப்போலாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு எப்படி செய்யணுன்ட்டு ப்ராப்பராக செய்யறதுனால இப்போ கொஞ்சம் வந்துருச்சு. அதான் குட்டி குட்டியாக போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் வடை. போட்டுட்டு அது ஒரு ரெண்டு வடை எடுத்து சாப்பிட்டுட்டு வீட்டில் எல்லாேருக்கும் கொடுத்துட்டு வடை. அதுக்கப்புறம் தண்ணி பிடிக்கிற வேலை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ட்ரம்மில் சுத்தமாகவே தண்ணி இல்லை, துணி துவைக்கணுன்னாலும் தண்ணி இல்லை. ஏன்னா எப்போவுமே நான் ட்ரம்மில் மட்டும் ஃபுல் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா கரண்ட் இருக்கும், சில டைம் இருக்காது, நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த வேலையை ஓடிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் ச பாத்திரம் கழுவ, அதுக்கப்புறம் துணி துவைக்கணும், அதுக்கும் சேர்த்து தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும் ட்ரம்மு ஃபுல்லாக ஆகிறதுக்கு எப்படியும் லேட் ஆகும். அது வரையும் வேறு ஏதாச்சும் வேலை இருக்கான்ட்டு அப்படியே பார்க்க போயிட்டேன் நான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஷஃபா பேங்கிள்ஸ்னு ஒரு இன்ஸ்டா ஐடி கொடுத்துருப்பேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காமலும் சில பேர்லாம் இருப்பீங்க. பார்க்காம இருக்கவங்க மறக்காமல் அந்த லிங்க்கு கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும் பேங்கிள்ஸ்லாம். அவங்களோட பேங்கிள்ஸ் உங்களுக்கு வந்துட்டு கலர் ஏதாச்சும் மேட்ச் ஆகலனாலும் உங்களுக்கு என்ன பேங்கிள்ஸ் என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அவங்க தருவாங்க. அதுக்கப்புறம் ஹேர் கிளிப்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு த்ரெட்டு இயரிங்ஸு, த்ரெட்டு பேங்கிள்ஸ், உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ எல்லாமே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் ப்ரைஸுமே லோவாக தான் இருக்கும். நீங்கள் மறக்காமல் ஒரு தடவை போயிட்டு செக் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், அதில் நிறைய பேர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம், இல்லை மிஸ் பண்ணிகிட்ருக்கலாம். அதனால இப்போது இதிலே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கண்டிப்பாக வந்துட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், மறக்காமல் போய்ட்டு விசிட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸ்க்கு தான் கொஞ்சமாக ஃபுட்டு வச்சுருந்தேன். அவங்களும் ஃபுட்டு இல்லை சுத்தமாகவே. அப்புறம் ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லி வச்சுருந்தேன். இது வந்து நேற்று வச்ச கீரை, சண்டே கீரை இருந்தது, தண்டு மட்டும் வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் கூட தொடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தினை வாங்கிட்டு வந்து போட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் சரி சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க, ஏன்னா கொஞ்சம் தான் இருந்தது, போட்ட சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. அதனால தான் கீரை கட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலேயே போயிட்டு தெனை வாங்கிட்டு வந்துட்டு போட்டுருந்தேன். அதுக்கப்புறம் நேற்று கேரட்லாம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருந்தாலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கேரட்டு பீட்ரூட்லாம் சாப்பிட்டுறாங்க. ஆனால் இந்த கீரை வெரைட்டிலாம் அவ்வளோ இறங்க மாட்டேங்குது. அந்த கொத்தமல்லி புதினா இதெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க இவங்க. சில ஐட்டம் அவங்களுக்கும் பிடிக்கல போல், என்ன பண்ணுறது. இந்த மனுஷால் தான் கீரை சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா லவ் பேர்ட்ஸும் அப்படி தான் இருக்குது, அனிமல்ஸும் அப்படி தான் இருக்கும் போல், என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து புது கெஸ்ட்டும் வந்திருக்காங்க வீட்டுக்கு. இனிமேல் என்னோடய வீடியோஸில் இவங்களும் வருவாங்க. என்னென்னா வந்துட்டு ஏற்கனவே நான் வந்து கோழி வளர்த்துட்டு இருந்தேன் ஆல்ரெடி. என்னோடய பழைய வீடியோஸில் நான் போட்டிருப்பேன், ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க அதையும் போய் மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. அதில் இருக்கும் எல்லா வெரைட்டி கோழியும் இப்போ அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு பேர் மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் அங்கே போகிற வழியில் பார்த்துருக்காங்க, கோழி சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சொன்னாங்க, சரி எனக்கு ஒரு ரெண்டு பேர் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அவங்களும் சரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பேர் வந்து கருங்கோழி, ஒரு பேர் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாட்டுக்கோழி தான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறது.
நான் இதுக்கு முன்னாடி எல்லா வெரைட்டி கோழியும் வளர்த்தேன். ஆனால் நாட்டுக்கோழி மட்டும் வளர்க்கல, இப்போ தான் வளர்த்துட்ருக்கேன்.
அதுக்கப்புறம் என்னடா வாட்சை காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இதில் ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் ஆகிப்போச்சு. என்னென்னா எனக்கு தான் டைம் சரியில்லைன்னு பார்த்தேன். எங்கள் வீட்டில் ஒரு வாட்சும் அப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் டைம் நின்று போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கப்புறம் இதை எடுத்து டைம் சரி பண்ணி வச்சுட்டேன். இது வச்சு ஒரு ரெண்டு நாள் இருக்கும் சரி பண்ணி. அப்புறம் பார்த்துட்டா இது இப்போ பார்த்தா நின்று போச்சு. டைம் உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுதுன்ட்டு. இல்லை நேரம் எனக்கு தான் சரியில்லைன்னு பார்த்தா என் வீட்டில் இருக்க வாட்சுக்கும் நேரம் சரியில்லைன்னு இப்போ தான் தெரியுது. ஒரு பக்கம் இதே யோசித்து சிரிச்சிட்டு இருந்தேன். என் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல வாழ்க்கை. அந்த மாதிரி டைமிங் கூட கோளாறாக தான் இருக்குது வீட்டில். அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு தான் சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்ப டயர்டாயிடுச்சு இன்றைக்கி. கோழி வந்த உடனே அதுங்களுக்கு ஃபுல்லாக வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டேன் ப்ராப்பராக. வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி வச்சுட்டு அடுப்பு சுற்றி விடுறது, அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியில் அதுங்களை கொஞ்சமாக குளிப்பாட்டி விட்டுட்டேன். எல்லா வேலையும் இன்றைக்கி கோழி இது முடிஞ்சிருச்சு. நாளைலேருந்து வளர்க்க வேண்டிய வேலை தான் ஸ்டார்ட் ஆகும் எனக்கு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் வீடியோ போடுறேனோ இல்லையோ, என் சேனலில் எனக்கோசரமே வெயிட் பண்ணிவிட்டு நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க போட்டதுக்கப்புறம். அதனால் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thank you. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.